இன்றைக்கி நம்ம வெள்ளரிக்கு மருந்தடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். மழையே பெய்யலை, அதனால் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன நோய் வந்து விழுந்துட்டுருக்கு. அதனால் ஒரு மருந்து அடித்து அந்த செடியை வந்து இப்போதைக்கு மழை பெய்கிற வரைக்கும் காப்பாற்றினாதான் அடுத்து மழை பெஞ்ச பிறகும் கொடி வந்து நல்லா ஓடி கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வந்து வெள்ளரிக்காய் வரும். நம்ம என்னென்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, வெள்ளரி போட்டிருக்கோம், ஊடையே வந்து தட்டான் போட்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும், ரெண்டு பக்கமும் இருக்கிறது வந்து தட்டான், நடுவில் போட்டிருக்கிறது வந்து வெள்ளரி போட்டிருக்கோம். அந்த டைம் வந்து இந்த டைம் வந்து அதிகமான மழை பெய்யலை, ஒரு மழை தான் பெஞ்சிச்சு. அதுலேயும் வந்து வெள்ளரி விதை போட்டாச்சு. அப்போ அந்த ஒரு மழையிலே வந்து வெள்ளரிக்காய் வந்து முளைச்சி இது வரைக்கும் கொடி வரைக்கும் விட்டுருச்சு. இன்னி வந்து நல்லா இன்னொரு மழை பெஞ்சாதான் மட்டும்தான் வந்து வெள்ளரிக்காய் வரும். அது வரைக்கும் வந்து கொடி வந்து நல்லா படராது, அப்படியே வந்து சுருண்டு சுருண்டு கிடக்கும். அந்த டயத்துல வந்து கொடி சரியாக ஓடாத டயத்தில் நோய் அதிகமாக விழுக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும், ஒரு மருந்து அடித்து மழை பெய்கிற வரைக்கும் வெள்ளரி கொடியை வந்து காப்பாற்றி வச்சாதான் மழை பெஞ்ச பிறகு நல்லா கொடியெல்லாம் நல்லா படர்ந்து வெள்ளரிக்காய் வரும். அதனால தான் ஒரு மருந்து அடிச்சிட்டு இருக்கோம். நான் ஒரு பக்கம் மருந்து அடிச்சிருந்தேன். பெரியப்பாவும் பெரியம்மாவும் வந்து ரெண்டு பக்கம் அவங்க தனியாக மருந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு என்னென்ன போட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா, தட்டானும் வெள்ளரி மட்டும்தான் போட்டிருக்கோம். அவங்க வந்து எதுவுமே போடலை, ஒன்லி வந்து வெள்ளரி மட்டும்தான் போட்டிருக்காங்க. சுற்றி வந்து ஆட்டுக்கு தேவையான சக்கப்போடு போட்டிருக்காங்க. நம்ம தான் வந்து தட்டானும் போட்டிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளரியோட தட்டா வந்து கொஞ்சம் நல்லாவே வருது எங்கள் ஏரியாவில். பார்த்தாலே தெரியும் வெள்ளரி செடி எப்படி இருக்குது, தட்டான் செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து வறட்சி தாங்கக்கூடிய தட்டானா இருக்குது. அதனால தான் நான் மேக்ஸிமம் வெள்ளரி போட்டாலே வந்து தட்டானை போட்டுருவோம். அதுவுமே வந்து 90 நாளில் தட்டானை அறுவடை பண்ணிடுவோம். அதே மாதிரி வெள்ளரிக்காயும் வந்து 90 நாளில் முடிஞ்சிடும். அதனால தான் வந்து இதை போட்டிருக்கோம். இல்லை ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் போட மாட்டோம். என்னென்னு கேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரியா வந்து ஆடை விட்டுருவாங்க, ஆடை விட்டு ஆடு மேய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து எதுவுமே போட முடியாது. இதுனா வெள்ளரி வேறு இருக்கிற வரைக்கும் அறுவடை பண்ணுவோம். அது அந்த டயத்துலேயே வந்து நமக்கு வந்து தட்டானம் வந்துடுறதுனால ரெண்டையும் ஒன்றாவே சேர்த்து நம்ம அறுவடை பண்ணிடலாம். தண்ணி நம்ம எங்கே எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஏதாவது மோட்டரில் தண்ணி இருக்கும், அங்கே போய் எடுக்கணும். இல்லைன்னா வந்து ஓடையில் தண்ணி கிடக்கும், அதை வந்து நம்ம எடுத்து தான் மருந்தடிக்கணும். எல்லாருமே என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நாளைக்கு மருந்தடிக்க போகிறோம்னா 2 நாளைக்கு முன்னாடியே தண்ணியை எடுத்து நம்ம ட்ரம்மில் ஊற்றி வச்சுருவாங்க. ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து மருந்தடிப்பாங்க. நம்மக்கிட்ட வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால நாங்கள் அப்பப்போ எடுத்து அடிச்சிட்டு இருந்தோம். இன்ன வரைக்கும் அம்மா எடுத்து தண்ணி எடுத்து கொடுத்தாங்க, நான் அடிச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் தண்ணி எடுத்து எடுத்து ஊற்றுனேன், அம்மா அடிச்சிட்டு இருந்தாங்க. மொத்தமே ஒரு 5 பேர் தான் வந்துச்சு. அதனால் அது மட்டும் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாட்டுக்கு புல்லு பார்க்க போயிட்டோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தரை வந்து எவ்வளோ காஞ்சிருக்கு. அப்புறம் வந்து உப்பு அந்த வெடிப்பு வெடிப்பாக விட்டுருக்கு பார்த்தீங்களா. கொடியும் பாருங்க, அவ்வளோ ஓடலை, சுருண்டு சுருண்டு தான் இருக்குது. இந்த டயத்தில் நல்லா இன்னும் 2 மழை பெஞ்சிருந்தா நேரம் வந்து காய் வந்து அறுவடைக்கு வந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொடி வந்து அவ்வளோ ஓடாமல் பிஞ்சு வந்து சின்ன சின்ன பிஞ்சாக இருக்குது. இதனால நம்ம என்ன பண்ண முடியும்னா, வெள்ளரி விதையை எடுக்க முடியாது. ஏதோ கொஞ்சம் காய் தான் பறிக்க முடியும். அறுவடை பண்ணி நம்ம வந்து மார்க்கெட்டில் போட்டுருவோம், இல்லைன்னா வியாபாரிக்கு போட்டு விட்ருவோம். இந்த டயத்தில் வந்து நம்ம வெள்ளரி விதை எடுக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாது. காயை வந்து அந்த சைஸுக்கு பெரிய பெரிய காயாக பெருக்காதான், அதனால நம்ம வந்து வெள்ளரி விதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு 5 கிலோ தேவைப்படுதுன்னா நாங்கள் வந்து குறைஞ்சது ஒரு 10 கிலோ விதை ரெடி பண்ணி வச்சாதான் மட்டும்தான் ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டு அறுவடை பண்ணி எடுக்கிறதுக்கு அவங்க வந்து வசதியாக இருக்கும். நம்ம கரெக்டாக ஒரு 5 கிலோ வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, வெள்ளரி விதை பத்தாம போயிடும். இந்த டைமு நாங்கள் வந்து வேறவங்ககிட்ட வெள்ளரி விதை காசுக்கு கொடுத்து வாங்கி தான் நம்ம வந்து வெள்ளரி விதை போட்டிருக்கோம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. வெள்ளரி விதை போட்டு பூச்சிகள் சாப்பிட்டுருச்சு, வெட்டுக்கிளி வந்து கட் பண்ணி போட்டதுனால அதை வந்து அறுவடை பண்ண முடியல. இவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends.